நாள் முழுக்க பல பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருக்கோம். மண்டைக்குள்ள பல குழப்பங்கள் ஓடிட்டு இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நிம்மதியா தூங்க குட்டி நகைச்சுவை கதையை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். எப்பவுமே சீரியஸான கதைகளை தான் நம்ம சேனல்ல இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான கதை.
சாதாரண மனிதர்களே பூமியில திருமணம் செஞ்சுக்கிட்டு மனைவி கிட்ட படுற அவஸ்தையை பத்தி நம்ம பல கதைகள் கேட்டு இருப்போம். ஆனா மனிதரோட உயிரை பறிக்கிற யமனுக்கு இந்த சூழல் ஏற்பட்டா எப்படி இருக்குன்றதான் ஒரு கற்பனை கலந்த நகைச்சுவை கதையா பார்க்க போறோம். யமதர்மர் ஒரு முறை பூமிக்கு வந்தாரு. அப்போ அழகான ஒரு பெண்ணை பார்த்து தன்னோட மனச பறி கொடுத்தாரு. ஆசை யாரைத்தான் விட்டுது. ஆனா அந்த ஆசைக்கு பிறகு யமனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அந்த மானுட பெண்ணை மணந்து அழகான ஒரு ஆண் குழந்தைக்கு தகப்பனானாரு யமதர்மன். அவர் மணந்த பெண் என்னவோ நல்லவதான். ஆனா எல்லா ஆண்களுக்கும் அவங்க மனைவிய பார்த்தா ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும். அதுக்கு யமன் மட்டும் என்ன ஒரு விதிவிலக்கா? அதனால அவரு மேலுலகம் போய் தப்பிச்சிடலான்னு நினைக்க ஆரம்பிச்சாரு. ஆனா மகன் மேல இருக்கிற பாசத்தால மகனை எப்படி தனியா விட்டுட்டு போறதுன்னு அவருக்கு மனசே வரல. மகன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்டயே அவனுடைய அம்மாவிடம் தனக்குள்ள பயத்தை பத்தி அவரு பேசினாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட மகன் கிட்ட, மகனே நீ சிறந்த வைத்தியனாகணும், மரண தருவாயில இருக்கிறவங்கள கூட நீ காப்பாற்றணும், அது எப்படின்னு நான் உனக்கு சொல்லுறேன்னு சொன்னாரு. இப்போ ஒருத்தர் மரணம் அடைய போறாங்க அப்படின்னா நான் அங்க இருப்பேன், உன்னோட கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன். அப்படி நாங்க இருந்தா நீ வைத்தியம் பார்க்காத, நீ யாருக்கு வைத்தியம் செய்தாலும் சரி, நாங்க இல்லனா தைரியமா மருந்து கொடு, கண்டிப்பா அவன் பிழைச்சுப்பான், உன்னோட புகழும் மேல மேலும் பரவுன்னு யமன் சொல்லிட்டு அங்க இருந்து நழுவினாரு. மகனும் ஒரு வழியா மருத்துவம் படிச்சு முடிச்சான். யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில அவங்க அப்பா அதாவது யமன் இருந்தா உடனே திரும்பிடுவான். அதனால ஊர் மக்கள் எல்லாரும் இவர் சாக போறவனை கூட காப்பாத்திடுவாரு, ஆனா இவரே கைவிட்டா அவனுக்கு கண்டிப்பா மரணம் தான்னு ஊரு இவனை புகழ ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவனோட பக்கத்து ஊரோட அரசர் மகளுக்கு திடீர்னு ஏதோ ஒரு நோயால தாக்கப்பட்டா. யார் வைத்தியம் பார்த்தாலும் பயன் இல்லை. அதனால இவனை அழைச்சாங்க. என் மகளை நீ காப்பாத்திட்டினா அவளையே உனக்கு மனைவியா தரேனும், அது மட்டும் இல்லாம இந்த ராஜ்யத்தையும் தரேன்னு சொன்னாரு அந்த ராஜா. சரின்னு அவனும் அவ படுத்திருந்த அறைக்குள்ள போனான். அங்க அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அங்க யமன் நின்னுட்டு இருந்தாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போட்ட ஒப்பந்தம் என்ன, நாங்க இருந்தா நீ வைத்தியம் செய்யக்கூடாதுன்றதுதான். ஆனா மகனுக்கோ அவளை பார்த்த உடனே காதல் வந்துடுச்சு. இப்போ என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அப்பா வேற இங்க இருக்காரு, இப்போ இவளுக்கு வைத்தியம் பார்த்தாலும் பிழைக்க மாட்டா, ஆனா இவ பிழைச்சா இவளும் இந்த ராஜ்யமும் கிடைக்குமே, இடைஞ்சலா இருக்கிற அப்பாவை என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். திடீர்னு அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வாசல் பக்கம் பார்த்து கத்த ஆரம்பிச்சான். அம்மா அம்மா, அப்பா.
அப்பா உள்ள இருக்காரு, ரொம்ப நாளா நீ அப்பாவை காணோன்னு தேடிட்டு இருந்தல, அப்பா இங்கதான் இருக்காரு, உள்ள வாமா அப்படின்னு அலற ஆரம்பிச்சான். அவ்வளவுதாங்க, துண்டை காணோம் துணியை காணோம்னு யமன் ஓட்டம் பிடிச்சாரு. அந்த மகனும் இனி கவலை இல்ல, இந்த இளவரசியும் ராஜ்யமும் தனக்கு தான்னு சந்தோஷத்துல இருந்தான். மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்ற பழமொழிக்கேற்ப நகைச்சுவை கலந்த கதையா நான் இங்க சொல்லியிருக்கேன். இந்த கதை வெறும் நகைச்சுவைக்காக மட்டும்தான்றதையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த கதையில யமன் நமக்கு எப்படி நகைச்சுவை தந்தாரோ அதே போல மேல இருக்கிற லிங்க்ல யமன் நமக்கு நல்ல அறிவுரை எப்படி வாழணும்னு சொல்லியிருக்காரு. லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.